வணக்கம் நண்பர்களே, மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி 4. நம்ம இன்னைக்கு பார்க்கறது நம்ம வாழ்க்கையில் மன அழுத்தம், பதட்டம், பயம், மனச்சோர்வு எதுவுமே இல்லாமல் நம்மளை எப்படி ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்க்கை ஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 விஷயங்க. அதுதான் ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக மனசை ஹாப்பியாக வச்சுக்கலாம். மனசு ஹாப்பியாக இருந்தால் உடல் ஹாப்பியாக இருக்கும். மன ஆரோக்கியம் ஹாப்பியாக இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியம் ஹாப்பியாக இருக்கும். மன ஆரோக்கியம்தான் உடல் ஆரோக்கியத்துக்கு முதல் படி. அப்போ இந்த 3 விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் சரியான விதத்தில் கடைபிடிச்சோம்னா அதுதான் மன அழுத்தமோ பதட்டமோ பயமோ எதுவுமே இல்லாமல் சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும். அந்த 3 விஷயம் என்னன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா யாரு கூடயும் கம்பேர் பண்ண வேண்டாம். கம்பேரிஷன் தான் நம்மளை மன அழுத்தத்துக்கு, ஒரு விதமான பதட்டத்துக்கு, பயத்துக்கு உண்டாக்குது. அப்போ யாரு கூடயும் கம்பேரிஷன் அப்படின்னா எந்த பொருளாகட்டும், அது எதுவாகட்டும், அவங்க நமக்கு இருக்கிறது ஓகே, ஆனால் அவங்க கிட்ட இருக்கிறது மாதிரி நமக்கு இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு என்ன வாழ்க்கை அது மாதிரி ஆகணும், அது மாதிரி மாறணும், அது மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்மக்கிட்ட இல்லாத அவங்ககிட்ட இருக்குது, நம்மளை விட அவங்க ஹையாக இருக்காங்க, நம்மளை விட இந்த விஷயத்திலெல்லாம் அதிகமான விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருக்குது. அது நகையாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், அல்லது வேற அசட்டாக இருக்கலாம், அல்லது குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாமே ஏதோ ஒரு ஏக்கம் மனிதனை அந்த மாதிரி நினைக்க வைக்கிறது. இப்படி கம்பேர் பண்ணுறதுனால தான் மன அழுத்தம் அதிகமாகுது, மனச்சோர்வு, பயம், பதட்டம் எல்லாம் வருது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக வாழ்ந்தாலே உங்களுக்கு முழு ஹாப்பினஸ் கிடைக்கும். நீங்கள் காக்காய் ஆகட்டும், குருவி ஆகட்டும், அனைத்து விலங்குகளும் நீங்கள் பாருங்கள், ஏதாவது பக்கத்து கூட பார்த்து நம்ம இந்த கூடை விட அந்த கூடு நல்லா கட்டியிருக்கலாமான்னு ஏதாவது காக்கா நினைக்குதுங்களா? அதே மாதிரி ஒரு சிங்கமோ புலியோ யானையோ தன்னை விட இன்னொரு யானை குட்டி அம்மா வேற விதத்தில் நிறையா நகை வாங்கி போட்டிருக்காங்கன்னு நினைக்குதா? இல்லை இல்லை. ஆனால் மனுஷன் மட்டும்தான் இந்த விஷயத்தில் ரொம்ப சுயநலத்தோட அடுத்தவங்க கூட ஒவ்வொரு விஷயத்திலையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி அவன் மன அழுத்தத்துக்கும் பதட்டத்துக்கும் உள்ளாகிறான். அப்போ நம்ம எதுக்காகவும் யாருடையும் கம்பேரிஷன் தேவையில்லைங்க.
ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்பட்டது வந்து பல்வேறு காரணங்களுக்காகவும், ஒவ்வொருத்தருடைய பர்பஸ் வேற, ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலை வேற, ஒவ்வொருத்தருடைய என்வாயர்மெண்ட் வேற, அவங்க வந்த பேக்ரவுண்ட் வேற. ஸோ அவங்களுக்கு அந்த சூழ்நிலையில் அந்த பேக்ரவுண்டில் அவங்க அப்படி இருக்காங்கன்னா, உங்கள் சூழ்நிலையில் உங்கள் என்வாயர்மெண்ட்டில் நீங்கள் பெட்டராக இருக்கிறதா உங்களுக்குள்ளேயே நினச்சிட்டு யாரோடையும் கம்பேர் பண்ணாமல் உங்களை நீங்களே வந்து கம்பேர் பண்ணிக்கிங்க. நல்லா நேற்றைய விட இன்னைக்கு நான் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன், நான் வந்து யாரோடவும் எதை பற்றியும் நினைக்க மாட்டேன், திங்க் பண்ண மாட்டேன்னு நினச்சிங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ரெண்டாவது சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் கிராட்டிடியூட். யாரெல்லாம் உங்களுக்கு என்ன ஹெல்ப், சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணாலும் ஒரு கிராட்டிடியூடோட இருங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மரியாதையுடனும் ஒரு விதமான அன்போடவும் நன்றி உணர்வோடவும் இருங்க. அதே நேரத்தில் எல்லா விஷயத்திலையும் குறை கண்டுபிடிக்காதீங்க. குறை கண்டுபிடிச்சாலே அது மன அழுத்தத்துக்கும் பதட்டத்துக்கும் பயத்துக்கும் கொண்டு போய் குறையே வந்து இவங்க வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் சாட்டிஸ்ஃபை ஆகுங்க. எல்லா விதத்துலையும் சாட்டிஸ்ஃபை ஆனீங்கன்னா தான் அது படிப்பாகட்டும், அது விளையாட்டாகட்டும், அது பொருள் வாங்குறதாகட்டும், இடமாகட்டும், எதாக இருந்தாலும் ஒன்று செஞ்சீங்கன்னா அதில் முழு சந்தோஷமும் திருப்தியும் அடையுங்க. அப்போ திருப்தி அடையிறது ஒன்று, அதே நேரம் அடுத்தவங்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கிறதும், அப்புறம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதும், அடுத்தவங்களுக்கு நன்றி உள்ளவங்களாகவும் இருக்கிறதும் உங்களுக்கு நீங்களே சந்தோஷப்படுத்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை பண்ண பண்ண உங்களுக்கு நீங்களே எல்லா விஷயத்துலையும் சாட்டிஸ்ஃபை ஆனீங்கன்னு வைங்க, ஒரு திருப்தி ஏற்பட்டதுன்னா, அதே மாதிரி ஒரு நன்றி உணர்வோடவும் அப்புறம் நாலு பேர்த்துக்கு ஹெல்பிங் டெண்டன்சி கொடுக்கணுங்கிற உணர்வோடவும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு முழு திருப்தியை கொடுக்கும். அந்த முழு திருப்தியும் உங்களுக்கு மன அமைதியை, மன ஒரு அழுத்தம் இல்லாமலும் உங்களை வச்சிருக்கும். இது ரெண்டாவது. மூணாவது, உங்களுக்கு என்னைக்குமே உங்களை நீங்களே எப்படி ஹாப்பியாக வச்சிருக்கிறதுங்கிறது தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் சின்ன சின்ன ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க மனசு எதையெல்லாம் விரும்புது, எதையெல்லாம் சந்தோஷப்படுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சு அதை மனசை சந்தோஷப்படுத்திட்டே இருக்கணும். அது உங்களுடைய வேலையாக இருக்கணும். ஏன்னா நீங்க மனசை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் மனசு சந்தோஷம் அடைஞ்சு மன அழுத்தத்துக்கோ பதட்டத்துக்கோ பயத்துக்கோ போகாது. அப்படி போகாமல் இருந்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா பிபி இல்லாமல், பிளட் சுகர் இல்லாமல், வேற எந்த குரோனிக் டிசீசஸும் இல்லாமல் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும்னா மனம் வந்து டெய்லியும் எந்தெந்த விஷயத்துல உங்களை சந்தோஷப்படுத்திக்க முடியுமோ, அது சின்ன சின்ன ஆசைகள் எது எல்லாம் இருக்குமோ அதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றிட்டே வரணும் டெய்லியும். அப்படி நிறைவேற்ற நிறைவேற்ற அந்த மனசு சந்தோஷப்பட சந்தோஷப்பட உங்களுடைய மன ஆரோக்கியம் அதிகமாகும். ஒருத்தரை மீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் டைம் இல்லை. ஆனால் டைமை உருவாக்கி அவரை மீட் பண்ணி சேட் பண்ணி ஒரு காஃபி குடிங்க. அது கண்டிப்பாக சின்ன சின்ன ஆசை தான். அந்த சந்தோஷம் உங்கள் மனசு சந்தோஷம் உடலில் எதிரொலிக்கும். அதே மாதிரி ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா டைம் இல்லை, வேற விஷயம் இருக்குன்னா அதை விட்டுட்டு உங்கள் மனசு சந்தோஷம்தான் முக்கியன்ட்டு நீங்கள் டைம் இல்லைன்னு பார்க்காம டைமை ஏற்படுத்தி அந்த மூவியை பாருங்கள். அதே மாதிரி ஒரு அவுட்டிங் ஒரு பக்கம் போகணும்னு நினச்சா அந்த மனசு சின்ன சின்ன ஆசையை விரும்புது, அதை விரும்புதுன்னா அந்த மனசு விரும்புகிற விஷயத்தை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க. அதே மாதிரி தான் எவ்வளவோ சின்ன சின்ன ஆசைகள், ஒரு பேரண்ட்ஸை பார்க்கணும், ரிலேட்டிவ்ஸை பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், பழைய ஆட்களை பார்க்கணும், அதே மாதிரி ஒரு அவுட்டிங் போகணும், ஒரு லாங் டூர் போகணும், ஒரு ஸ்பிரிச்சுவல் டூர் போகணும், ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரைவிங் போகணும், லாங் டிரைவ் போகணும், இந்த இடத்துல போய் டிஃபன் சாப்பிட்ணும், இந்த இடத்துல போய் வந்து ஒரு லாங் மீல் சாப்பிடணும். ஸோ எவ்வளவோ ஆசைகள் டெய்லி வரும். அந்த சின்ன சின்ன விஷயங்களில் எவ்வளவு தூரம் நம்ம மகிழ்ச்சியை கொண்டாடுறோம், மகிழ்ச்சியை நம்மளே உருவாக்குறோம் அப்படிங்கிறது தான் மூணாவது விஷயம். ஸோ நம்ம மன மகிழ்ச்சியை டெய்லியும் எந்த ஆக்டிவிட்டி ஆனாலும் அது உங்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்குதுன்னா அதை ஸ்கிப் பண்ணவே ஸ்கிப் பண்ணாதீங்க. அது வந்து ஒரு வெளியே போகிறதாகட்டும், ஒரு வாக்கிங் போகிறதாகட்டும், பாட்டு கேட்கறது, டெய்லியும் வந்து மியூசிக் கேட்கறது, இது எல்லாமே ஒரு கோர்வையாக பார்த்தோம்னா மன மகிழ்ச்சிக்கான விஷயந்தான். ஸோ உங்களை நீங்களே மனசு எதிரியெல்லாம் சந்தோஷப்படுதுன்னு நீங்களே பாருங்க. அந்த சந்தோஷத்தை நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் டெய்லியும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த சந்தோஷத்தை நிறைவேற்றுங்க. அப்படி நிறைவேற்ற நிறைவேற்ற தான் உங்களுடைய மன மகிழ்ச்சி டெய்லி இருக்கும். இது வாழ்க்கை பயணம் பூரா தொடரும். இதுதாங்க மனதோடு பேசுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மனதோடு என்ன மூணு விஷயங்களை பேசணும். ஒன்று வந்து மனசு வந்து யாரை பற்றியும் எதை பற்றியும் கம்பேர் பண்ணக்கூடாது. யாரும் எப்படி இருக்காங்கங்கிறத பற்றி நினைக்காம உங்களை நீங்கள் எப்படி க்ரூம் பண்ணிக்கலாம், எப்படி உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கலாம், உங்களுடைய தொழில் என்ன, அதில் என்ன டெவலப்மெண்ட்டு, உங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, அதில் என்ன டெவலப்மெண்ட்டு, உங்களுடைய ஆரோக்கியம் மன மகிழ்ச்சிக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இதுதாங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இது வந்து மனசோடு நீங்கள் பேசணும். ரெண்டாவது, நீங்கள் கிராட்டிடியூடாகவும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கணும். எதுலேயுமே குறை கண்டுபிடிக்காம எதை செஞ்சாலும் ஒரு சந்தோஷத்தோட மன நிறைவோட யாருக்குமே ஒரு நன்றி உணர்வோட இருக்கணும். அது சின்ன விஷயமா இருந்தால் கூட ஒரு நன்றி உணர்வோடவும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு திருப்தியும் அடையணும். எதுலேயுமே திருப்தி அடையலின்னு வைங்க, அது மன அழுத்தமாக, மனசோர்வா, பதட்டமாக, பயமாக மாறும். எதை செஞ்சாலும் அப்பா நான் இன்னைக்கு வாக்கிங் போயிட்டு வந்தேன், ஒரு திருப்தி. நான் இன்னைக்கு இவங்களுக்கு இந்த சின்ன விஷயம் பண்ணேன், அது ஒரு கிராட்டிடியூடு. அதே மாதிரி ஒருத்தர் ஒவ்வொரு வேலையும் செஞ்சு முடிக்கும் போதும் ஒரு சந்தோஷம், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதில் குறை கண்டுபிடிக்காம திருப்தி அடையணும். அது சாப்பிட்டோமா, இன்னைக்கு திருப்தியாக சாப்பிட்டோம்ப்பா, இன்னைக்கு ஒரு வேலையை செஞ்சோமா, அந்த வேலை சரியான விதத்தில் நான் செஞ்சு முடிச்சேன்ப்பா அப்படின்னு நீங்கள் மனசோட பேசி தட்டி கொடுக்கணும். அப்படி தட்டி கொடுக்கும்போது தான் மனசு உற்சாகம் அடையும். நீங்கள் குறை கண்டுபிடிச்சிங்கன்னா ஒரு கில்ட்டி கான்சியஸ், குற்ற உணர்ச்சி வந்துடும். தொடர்ந்து குற்ற உணர்ச்சி உங்களுக்கு ஊட்டிகிட்டே இருந்தீங்கன்னா, மனசுக்கு ஊட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த குற்ற உணர்ச்சியே மன அழுத்தமாக மாறும். ஸோ கில்ட்டி கான்சியஸோ ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கக்கூடாது. சாட்டிஸ்ஃபை பண்ணணும். எந்த விஷயம் நீங்கள் செஞ்சினாலும் சந்தோஷமாக மனசோட சொல்லுங்க, நீ இன்னைக்கு நல்ல வேலை பண்ணுடா, டன் அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி நீங்கள் குற்றம் கண்டுபிடிக்க எதுலேயுமே மன நிறைவோட இருங்க, குற்றம் கண்டுபிடிக்காதீங்க. குற்றம் கண்டுபிடிச்சா எதுலேயுமே நம்ம வாழ்க்கையில் மன அழுத்தம் இல்லாமல் இருக்க முடியாது. ஸோ குற்றமும் வேண்டாம். அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய மனசை வந்து எப்பவுமே சாட்டிஸ்ஃபைடாக திருப்தி திருப்தின்னு சொல்லி பாருங்க. கண்டிப்பாக மனசு ஒரு நாளைக்கு ஹாப்பியாக இருக்கும், நல்லா தூக்கம் வரும். அந்த தூக்கம் தான் மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். மூணாவது மனசோடு பேசுறது, நீங்கள் எந்த நிலையிலையும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக டெய்லியும் மனசை சந்தோஷப்படுத்திட்டே இருங்க. சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிறதுன்னா என்ன விஷயமா இருந்தாலும் என் மனசு இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத கண்காணிச்சு மனசோட பேசி, எனக்கு நீ சந்தோஷம் இல்லையா, ஓகே ஒரு பக்கம் போயிட்டு வரலாம். நீ சந்தோஷமா இல்லையா, ஒரு படம் பார்க்கலாம். நீ சந்தோஷம் இல்லையா, ஒரு வேலையை செய்யலாம். எதெல்லாம் அந்த மனசுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வேலையை செய்யுங்க. அதை டெய்லி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் பயணம் ஃபுல்லாகவே வந்து, வாழ்க்கை பயணம் ஃபுல்லாகவே வந்து இந்த மன மகிழ்ச்சி நீடித்திருக்கும். அதனால் மன அழுத்தம் வராது, மன பதட்டம் வராது, ஒரு விதமான பயம் எதுவுமே வராது. ஸோ இந்த 3 விஷயந்தான் நீங்கள் மனசோடு பேசணும். இந்த 3 விஷயத்தை ரெகுலராக சரியாக பேசுனீங்கன்னா மன அழுத்தம், பதட்டம், பயம் எதுவுமே இருக்காது. வாழ்க்கை பூரா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இத்துடன் இந்த மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி 4 முடிந்தது. மனதோடு பேசுங்கள் பகுதி 5 சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.